திமுகவின் சதியை முறியடிக்க டெல்லி சென்றிருக்கும் சட்டப்போராளி வழக்கறிஞர் பாலு அவர்கள் சமூக நீதியை சூறையாடி சமூக நீதிக்கு சமாதி கட்டிக்கிட்டு இருக்கு ஸ்டாலின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக அரசு. சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களும் பசுமநாயகர் அண்ணன் anbumani ramadoss அவர்களும் இந்த பாவப்பட்ட ஜனங்களுக்கு, இந்த பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமுதாய மக்களுக்காக அவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக, அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதற்காக, அவர்கள் கல்வி வேலைவாய்ப்பில் முன்னேறி ஒரு நல்ல நிலையில் அமர வேண்டும் என்பதற்காக அனுதினமும் போராடி போராடி அவர்களுக்கான உரிமையை பெற்றுத் தருவது என்பது ஏன் திமுகவால பொறுத்துக்க முடியல? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அத்தனை சமுதாய மக்களுக்குமான இடஒதுக்கீடை பகிர்ந்து கொடுங்க வாய்ப்பு கிடைக்கின்ற அத்தனை இடத்திலையும் முழங்கிட்டு இருக்கிறாரு மண்ணுரிமை காவலர் அண்ணன் anbumani ramadoss அவர்கள். சென்ற ஒரு ஆண்டுகள்ல மட்டும் ஐம்பதற்கும் மேற்பட்ட சமுதாயங்களை ஒன்றிணைச்சு ஐம்பதற்கும் மேற்பட்ட சமுதாயங்களை ஒன்றிணைச்சு அத்தனை முறை கோரிக்கை வச்சார். ஆனால் செவிசாய்க்கல இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. காரணம், இந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள், இந்த பட்டியல் சமுதாய மக்கள் எல்லாம் படிச்சு முன்னேறணுமா, அவர்கள்லாம் ஒரு அதிகாரத்துல வந்து அமரணுமா, அவர்கள்லாம் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடணுமா என்கின்ற ஆணவத்தினுடைய உச்சத்துல இந்த அரசு செயலாற்றிட்டு இருக்கிறது. அதான் அத்தனை பேரும் குற்றம் சாட்டுறாங்க. பசுமநாயகர் அண்ணன் anbumani ramadoss அவர்கள் பின்னால ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அணிதிரண்டு நிற்பது என்பது திமுகவால பொறுத்துக்க முடியல, ஏத்துக்க முடியல, எரிச்சல் அடையலாம். அதனால அவன் எந்த எல்லைக்கும் போறான், எப்படியாவது பாட்டாளி மக்கள் கட்சியை வீழ்த்தணும் என்று அவன் பல குறுக்கு வழிகளையும் கையாளுறான். வன்னியர் சமுதாயத்தினுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டு உரிமையை வழங்கல, அதற்கு எதிராக அத்தனை துரோகத்தையும் திமுக செஞ்சுச்சு. சரி, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அத்தனை சமுதாய மக்களுக்குமான இடஒதுக்கீடை பகிர்ந்து கொடு என்பது என்று வாழ்நாளையே அர்ப்பணிச்சு மருத்துவர் ஐயா அவர்கள் அத்தனை முறை அத்தனை முறை போராட்டம் நடத்தினார். ஆனால் இது நாள் வரைக்கும் அதை குறித்து ஒரு கிள்ளுக்கீரையும் கிள்ளி போடல இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஏனைய மாநிலத்துல நடத்திட்டான், காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலத்திலும் சரி, பாஜக ஆளுகின்ற மாநிலத்திலும் சரி, மாநில கட்சிகள் ஆளுகின்ற அத்தனை மாநிலத்திலும் நடத்திட்டான். சரி, சாதிவாரி கணக்கெடுப்பு கூட நடத்த வேணாம் ஐயா, ஒரு தர ஆய்வு தர ஆய்வு சேகரி, எத்தனை எத்தனை சாதிகாரங்க இருக்கிறாங்க, அவர்கள் எந்த அளவில் முன்னேறி இருக்கிறாங்க என்று அதையாவது சேகரினா அதை கூட சேகரிக்கல. ஏன்னா தெரிஞ்சிடும், குட்டு வெளியில வந்துடும், இந்த உழைச்சு உழைச்சு ஓடா போன இந்த இனம் படிச்சு முன்னேறிடக்கூடாது என்று இந்த இனத்திற்கு எதிராக, இந்த ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமுதாய மக்களுக்கு எதிராக திமுக செய்கின்ற அத்தனை கேவலமான செயலையும் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாத்திற்கும் உச்சமாக எல்லாத்திற்கும் உச்சமாக இந்த வன்னியர் சமுதாயத்துக்கெல்லாம் தலைநகர்ல சொந்தமா ஒரு இடமா, அந்த இடத்துல தங்கி அத்தனை மாணவர்கள் படிச்சு முன்னேறுவாங்க, நாங்க வேடிக்கை பார்க்கணுமா என்பது போல அந்த கட்டிடத்தை இடிச்சு நாசகமாக முயற்சித்தது இந்த திமுக அரசு. அதை எதிர்த்து சமூக நீதி காவலரின் மாணவர் சட்டப்போராளி வழக்கறிஞர் பாலு அவர்கள் உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து அந்த வழக்கை வென்றுட்டார். அந்த வழக்கை வென்று அந்த கட்டிடத்தை மீண்டும் வன்னியர் சமுதாய மாணவர்கள் படிப்பதற்காக அந்த இடத்தை பெற்றுக் கொடுத்தார். ஆனால் அதை கூட பொறுத்துக்க முடியல திமுகவால். ஏன்னா வன்னியம் படிச்சிடக்கூடாது, வன்னியர் குலம் அடித்தட்டுல இருக்கிறான். ஏன் கிராமத்துல இருந்து வந்து இவன் வந்து படிச்சிருவான், முன்னேறிடுவான், நாளைக்கு அதிகாரத்தை உட்காந்துருவான், ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆயிடுவான், அதை எப்படி பொறுத்துக்க முடியும்னு அந்த மாதிரியான வேலைகளை பார்த்துட்டு இருக்கு திமுக அரசு. பட்டியல் சமுதாய மக்கள் படிச்சு முன்னேறக்கூடாது, பட்டியல் சமுதாய மக்களுக்கான உரிமையை பெற்று தந்துட மாட்டேன், பிற பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுக்காக ஒண்ணு செஞ்சிட மாட்டேன். தமிழ்நாட்டுல தொண்ணூறு விழுக்காடு பிற்படுத்தப்பட்ட மக்களும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் பட்டியல் சமுதாய மக்களும் தானே இருக்கிறாங்க. அவர்களுக்காக என்னத்தை செஞ்சு கிழிச்சது இந்த திமுக அரசு? எதுவும் செய்யல, எதுவும் செய்யல. எல்லாத்துக்கும் உச்சமாக இன்னைக்கு வன்னியர் சங்க கட்டிடத்துல கை வைக்க உச்ச நீதிமன்றத்துல போய் மேல்முறையீடு பண்ணியிருக்காப்புல. உயர் நீதிமன்றத்துல கொடுத்த தீர்ப்பு செல்லாதுன்னு அறிவிக்கணும்னு உச்ச நீதிமன்றம். வழக்கறிஞர் பாலு அவர்கள் சென்றிருக்கின்றார் டெல்லிக்கு நம்முடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக. இதையெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். எந்த அளவிற்கு நாமெல்லாம் எழுந்துடவே கூடாதுன்னு, நம்மெல்லாம் அடிமையாவே கிடக்கணும்னு, நம்மளாம் காலு கீழாவே கிடக்கணுமா? இந்த திமுக அரசு ஆட்சி அறையில அமர வச்சது யாரு? இந்த பாழா போன மக்கள், வஞ்சிக்கப்பட்ட மக்கள், ஏமாந்து ஏமாந்து அவர்களுக்கு ஓட்டு போட்டு உச்சாணி கும்பல உட்கார வச்சா இந்த இனத்தை, இவர்களை உச்சாணி கும்பல உட்கார வச்ச இனத்திற்கு நன்றி மறந்து எவ்வளவு துரோகத்தை இந்த திமுக அரசு செய்து எல்லாத்தையும் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் இதற்கான பதிலடி நிச்சயமாக கிடைக்கும்.